கீ செயின்ல பேமெண்டா? வேற லெவல்.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் சிவகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பாலாஜி, நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு 2 சன்னுங்க.
சரி.
பெரியவருக்கு மேரேஜ் முடிஞ்சு அவர் பெங்களூரில் சொந்த வீட்டில் இருக்கார் அங்கே. இவர் வந்து செகண்ட் சன்னுங்க.
ஓகே. சரி.
இவர் வந்து கோயம்புத்தூரில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாருங்க.
சரி.
அகமுடியார் முதலியாருங்க. என்ன முதலியாரில் இருந்தாலும் பரவாயில்லைங்க.
ஓகே, ரைட்டு. சொல்லுங்கள் சிவகுமார்.
பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர் தாங்க.
சரி.
காலேஜும் நான் கோயம்புத்தூரில் தான் முடித்தேன். பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன்.
சரி.
இங்கே கோயம்புத்தூர் இன்ஃபோவிஷன் கீரநத்தம் டைடல் பார்க்கில் நான் ஒர்க் பண்ணுறேங்க.
சரி.
ஸோ டீம் லீடராக இருக்காங்க.
ஓகே.
ஸோ நான் எதிர்பார்க்குறவங்களும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் செட்டில் ஆகிற மாதிரி இருக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப இதாக.
கோயம்புத்தூரில் செட்டில் ஆகக்கூடிய பெண், படித்த பெண்ணாக இருக்கணும்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
வேலைக்கு போகிறது போகாது அவங்களோட இஷ்டம்.
வேலைக்கு போகிறது போகாதான் அவங்க விருப்பங்க. ஆமாங்க.
Right, okay.
அப்புறம்
சிவகுமாருக்கு சிறந்த மனைவி வரணும்னு Kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். ஓகே, நல்ல மருமகள் வருவாங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க.
நன்றிங்க.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஓகே, நன்றி சார்.
சிவகுமார் பாலாஜி, வயது 31, BA computer science முடித்தவர். டீம் லீடராக கோவையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். சிவகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 925489. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
கல்யாண
Kalyanamalai நிகழ்ச்சியில் கார்த்திக் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 995940. பிடெக் மேலும் MBA முடிச்சுட்டு பெங்களூரில் மேனேஜ்மெண்ட் கன்சல்டண்ட்டாக இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. கார்த்திக் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் அனுஷ்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 966425. MBBS முடிச்சுட்டு MD பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் அனுஷ்கா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாணமாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 29, பிடெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் மேலும் MS mechanical engineering முடித்தவர். கனடாவில் ப்ராஜெக்ட் லீடாக பணியில் உள்ளவர். பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்த இவர் 29 வயது முதல் 32 வயதுக்குள் தனக்கு இணையான குடும்பத்திலிருந்து பிடெக் MS அல்லது MBA படித்த நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9940411125.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kovai Kalyanamalai wedding and beyond நிகழ்ச்சியில் நடைபெற்ற சிறப்பு பேச்சரங்கம் அலட்சியம் வேண்டாமே சென்ற வார தொடர்ச்சி.
அடுத்ததாக நாம் பேச அழைப்பது திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களை. பாரதி பாஸ்கர் அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னா எந்த தலைப்பை கொடுத்தாலும் நல்லா பேசுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் கல்யாண மாலையை பொறுத்தவரை அவர் தேர்ந்தெடுக்கும் தலைப்புகள் எல்லாமே வித்தியாசமான தலைப்புகள். இன்றைக்கு உலகமே நாம் உழைக்கிறது தான் முக்கியம், சம்பாதிக்கிறது தான் முக்கியம், வாழறது தான் முக்கியம், பணம் தான் முக்கியம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னா உறக்கம் முக்கியம் அப்படின்னு உணர வேண்டிய நேரத்தில் அதை பற்றி மிகச் சிறப்பாக பேச வருகிறார் பாரதி பாஸ்கர். அவரை உங்கள் வாழ்த்துக்களோடும் கரவொலியோடும் அழைக்கின்றேன்.
வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரிய கல்யாண மாலை மோகன் சார் அவர்களே, என்னுடைய அன்பு தோழி மீரா நாகராஜன் மேடம் அவர்களே, முன்வரிசையிலே அமர்ந்திருக்கிற இனிய பிரமுகர்களே, மேடையிலே இருக்கின்ற சிறப்பான பேச்சாளர் பெருமக்களே, இந்த அரங்கு முழுவதும் பொங்கி ததும்பி பூரணமாய் நிறைத்து கொண்டிருக்கின்ற கோவை வாழ் அன்பு சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவன்பு கலந்த நன்றியும் வணக்கமும். கம்பன் கழகத்தில் பேச போனால் கும்பகர்ணனை பற்றி பேச சொல்லுவாங்க.
Kalyanamalai யில பேச வந்தா உறக்கத்தை பற்றி பேச சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் பேசுகிற தலைப்புகளில் ஒரு விதமான ரெண்டாவது அபிப்பிராயமும் கிடையாது. டாக்டர் பாலா பேசுகிற போது உயிர் முக்கியம்னா உயிர் முக்கியம் தான், அதில் ரெண்டாவது கருத்தே கிடையாது. சரியான உணவு, அதில் ரெண்டாவது கருத்தே கிடையாது. ஜெயந்தி ஸ்ரீ மேடம் பேசுனதுக்கு இது pattimandram வச்சா கூட நான் எதிரில் பேச மாட்டேன் மேடம், நான் விலகிக்கிறேன்னு தான் சொல்லுவேன். எனக்கு பிறகு சகோதரர் ராஜா பேச போகிறார். அவர் ஏற்கனவே மதுரைக்காரன்ற ஒரு கெத்து எப்பவுமே உண்டு அவருக்கு. ஊரை பற்றி பேச போகிறார். அவங்கவுங்க ஊர் அவங்கவுங்களுக்கு நல்லது. இதில் ரெண்டாவது கருத்து இருக்கா? கிடையாது. எனக்கு மட்டும் ஏன் மேடம் இப்படி ஒரு தலைப்பு? இவ்வளவு காலமாக நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தூங்கினா தோத்துருவான்னு தான் சொல்லியிருக்காங்க. பட்டுக்கோட்டை ஐயா பாட்டே பாடியிருக்கார், தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லா இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலுத்து கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், உன் போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். அப்படிதானே சொல்லியிருக்காங்க நமக்கு. முயலும் ஆமையும் கதையில் என்ன நடந்தது? கொஞ்சம் கூட நடக்கிறதுக்கு லாயக்கே இல்லாத ஆமை தூங்காத காரணத்தால் ஜெயித்தது. ஜெயிப்பதற்கான எல்லா தகுதிகளும் இருந்த முயல் தூங்கியதால் தோற்றது. இந்த கதை தானே நமக்கு தெரியும். எனக்கு ஆண்டாளினுடைய கவிதைகள் தான் என்னுடைய உயிர் மூச்சு. ஒரு பெண்ணை தூங்க விடல ஆண்டாளம்மா. பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருட்களமே எழுந்திரு வா சீக்கிரம் தூங்காத தூங்காத தூங்காத. ஆண்டாளம்மாவும் அதை தான் சொல்லியிருக்கு. சரி, இந்த மாதிரி ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருந்தால் நம்ம திருவள்ளுவர்கிட்ட போயிடுறது. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீ கெட்டு போகணுன்னு நினச்சா உனக்கு 4 விஷயம் வேணும்டான்ட்டார். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர்னா ப்ரொக்ராஸ்டினேஷன், இந்த வேலையை அப்புறம் செய்யலாம், இப்போ தள்ளி போடுவது நெடுநீர். மறவி மறந்து போகிறது, நம்ம எல்லாருக்கும் இருக்குது. சில பேருக்கு வீட்டுக்காரம்மா பேரே மறந்து போகிறது. மடி, மடினா சோம்பல். இந்த மூன்றை சொல்லியிருந்தால் கூட பரவாயில்ல, துயில்னு நாலாவது சொல்லிட்டாரு. நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கல. கெட்டு போறதுன்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டா அவன் தூங்குவான்னு தாத்தாவே சொல்லிட்டார். இப்போ புரிஞ்சுதா என்னுடைய நிலைமை எவ்வளவு கஷ்டமான நிலைமை உங்களுக்கு? தூங்குவதை பற்றி பேச வேண்டிய ஒரு தேவை இத்தனை நீண்ட வரலாறு உடைய மானுடர்களுக்கு இருந்ததே இல்லை. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நம்ம தாத்தாவுக்கு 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 தாத்தா, 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா, இவங்க யாருட்டுமே நீ இப்போ நீ தூங்குன்னு சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்களினுடைய வாழ்க்கை ஒளியை ஒட்டிய வாழ்க்கையாக இருந்தது. ஒளி அடங்கும் முன் சோறு, ஒளி அடங்கியதும் தூக்கம், ஒளி வந்ததும் விழிப்பு. இப்படித்தான் மனிதன் 10 லட்சம் ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
ஸோ 100 வருஷத்துக்கு முன்னாடி என்னைக்கு கரண்ட்டை கண்டுபிடிச்சோமோ, அதை விட முக்கியமாக என்றைக்கு இது கண்டுபிடிக்கப்பட்டதோ, ஒழுங்கா தூங்கிட்டு இருந்தவன தூங்குனது போரும்பா எந்திரின்னு சொன்னாங்க. இப்பதான் நீ தூங்குன்னு சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான கால சக்கர சுழற்சி மைய புள்ளியில் மானுட குலம் நிற்கும் என்று அவர்களில் யாருமே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். ஆன் அன் ஆவரேஜ் 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எவ்வளவு வருஷம் தூங்கினாங்கன்னு போய் நான் டேட்டாவை தேடி பார்த்தேன். 9 மணி நேரம் தூங்கியிருக்காங்க சார். ப்ராப்பராக ராத்திரி தூங்குவது ஏன்னா ஒளியை ஒட்டியே அவர்கள் வாழ்ந்தார்கள். அதனால தான் டாக்டர் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும், மருத்துவ பதங்களை இரு மருத்துவர்கள் முன்னால் சொல்லுவதற்கு எனக்கு சபை கூச்சமாக இருக்கிறது. சர்க்காடியன் ரிதம் என்று உடலுக்குள்ளேயே ஒன்று இருக்கிறது. இப்போ உங்கள் வீட்டில் 4 கடிகாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4 கடிகாரத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சென்ட்ரல் கடிகாரம் உங்கள் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சென்ட்ரல் கடிகாரம் தான் 4 கடிகாரத்தில் காட்டுற மணியையும் கரெக்ட் பண்ணும். இது சொல்கிற நேரத்தை தான் அது 4 கேட்கும். இப்படி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம உடல் அப்படித்தான். இந்த உடலில் எங்கே கடிகாரம் இருக்குது? சர்க்காடியன் ரிதம் என்று நம்முடைய உடலுக்குள்ளே ஒரு ரிதம் இருக்கு. எப்படி அது உருவானது என்றால், நமக்கு முன்னாலே பல லட்சக்கணக்காக வாழ்ந்த மனிதர்களினுடைய பழக்கங்களை வைத்து நம்முடைய உடல் தனக்கான ஒரு கடிகாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த கடிகாரப்படி வாழ்ந்தவரை மனிதர்கள் சரியாக தூங்கினார்கள். ஏனென்றால் ஒளியை ஒட்டியது அது. இந்த வெளிச்சம் கம்மியான உடனே தான் நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கின்ற மெலட்டோனின் என்கின்ற ஒரு சுரப்பியிலிருந்து ஒரு ஹார்மோன் சுரக்கும். அது சுரந்த உடனே மூளைக்கு தகவல் போயிடும், மச்சான் டைம் ஆயிடுச்சு, தூங்க வேண்டிய வேலை இது. ஒளி குறைவதற்கும் இந்த மெலட்டோனின் சுரப்பதற்குமான ஒரு தொடர்பு இருக்குல்ல, அதுதான் ரித்தம், சர்க்காடியன் ரித்தம் என்று அதை சொல்லுவார்கள். அது வந்த உடனேயே நாம் தூங்கிடுவோம். இப்படித்தான் இருந்தோம். இப்போ பாருங்களேன், அந்த மெலட்டோனின் சுரக்கவே மாட்டேங்குதுன்றான். எப்போ? இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு. ஏன்? போர்வையை போத்திக்கிட்டு அதுக்கு கீழே மொபைல் ஃபோனை வச்சு மெசேஜ் அனுப்பிச்சுட்டு, இப்போ அந்த செல்பேசியிலிருந்து வருகின்ற அந்த நீல நிற கதிர்கள் நம்முடைய மூளையால் உணரப்பட்டு, மூளை என்ன நினைக்குதுன்னா வெளிச்சம் இருக்கு, அதனால இந்த மெலோட்டோனினை சுரக்க கூடாது என்று மூளை நினைக்கிறது. அப்படி நினைப்பதனால் தூக்கம் வருவது தடைப்படுகிறது. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், 100 வருஷத்துக்கு முன்னாடி கூட 9 மணி நேரம் தூங்கினான்னு சொல்லலை. இன்னைக்கு இன்றைய 2024 உலகமெங்கும் இருக்கிறவர்கள், குறிப்பாக இளைஞர்கள், ஆவரேஜாக 5.5 மணி நேரத்திலிருந்து 6 மணி நேரம் மாத்திரம்தான் தூங்குறாங்க.
உடனே சில அப்பா அம்மாக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நான் தான் சொன்னேன் என் பையனை அலாம் வச்சு எந்திரி சீக்கிரம் படின்னு. அவன் அந்த மாதிரி அவன் படிக்கிறதுனால முழிக்கிச்சிட்டு இல்லை, அவன் வாழ்க்கையை படிக்க வேண்டிய பல பணிகள் இருக்கிற காரணத்தாலே அவன் முழித்து கொண்டிருக்கிறான். சரி, கம்மியாக தூங்கினா என்ன, எந்திரிச்சு அடுத்த நாள் நல்ல வேலை செய்யலாம். அடுத்த நாள் எந்திரிப்பான் சார், நல்ல வேலை செய்ய முடியாது சார், அதான் சார் பிரச்சனை. இந்த உடலுக்கான தூக்கத்தை நாம் எப்போது குறைக்கின்றோமோ அப்போது என்ன பிரச்சனை வரும் என்பது பற்றி நமக்கு தெரியாது. இது அலட்சியம் வேண்டாமே என்ற தலைப்புக்கு முன்னாலே கூட ஒரு ஸ்டெப் நம்ம போவேன்ருக்கு. இதை பற்றிய அறிவே நமக்கு இல்லை. அறிந்த பிறகுதானே அலட்சியமா அக்கறை என்ற முடிவுக்கு வர முடியும்.
அலட்சியம் வேண்டாமே உறக்கத்தில் தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் மனிஷா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கணேசன், நீங்கள் வந்திருக்கிறீங்க, சொல்லுங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
எனக்கு 2 பொண்ணுங்க. மொதல் பொண்ணு பேர் மனிஷா, இரண்டாவது பொண்ணு பேர் ஐஸ்வர்யா.
சரி. சரி.
மனிஷா வந்து MBA gold medal.
சரி.
நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கொங்கு வேளாளர் பகுதியை கவுண்டர் இனத்தை சேர்ந்தவருங்க.
சரி.
கவுண்டர் இன பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்ருக்குறேங்க.
சரி.
படித்த மாப்பிள்ளை, பாரம்பரியமான குடும்பம், கண்ணியமான மாப்பிள்ளை எதிர்பார்த்துட்ருக்குறேங்க.
ஓகே, மனிஷாவுக்கு சிறந்த கணவன் உடனடியாக அமைந்துருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
வாழ்த்துக்கள் சார்.
ஓகே.
ஜி மனிஷா, வயது 28, BSc MBA முடித்தவர். மார்க்கெட்டிங் மேனேஜராக கோவையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனே எதிர்பார்க்கிறார். மனிஷா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 986488. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பத்மபிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 999093. BE மேலும் யூஎஸில் MS முடிச்சுட்டு பிஸ்னஸ் அனாலிஸ்டாக நியூயார்க் பஃபலோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. பத்மபிரியா எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் செல்வ கணேசன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 976340. BE முடிச்சுட்டு சென்னையில் சாஃப்ட்வேர் குவாலிட்டி லீடாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. செல்வ கணேசன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று மதுரை தல்லாகுளம் லக்ஷ்மி சுந்தரம் ஹாலில் நம்ம ஊர்ல கல்யாண மாலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங்.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Kovai Kalyanamalai wedding and beyond நிகழ்ச்சியில் நடைபெற்ற சிறப்பு பேச்சரங்கம் அலட்சியம் வேண்டாமே உறக்கத்தில் தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர்.
நாமே நமக்கான தூக்கத்தினுடைய அளவை குறைத்து கொண்டே போகிறோம். நம்மில் எத்தனை பேர் இரவு படுக்க போவதற்கு முன்னால் வாட்ஸ்அப்பை மாத்திரம் ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு படுக்கிறோம் என்று நம்மில் எத்தனை பேர் இருப்போம்? சாதனங்கள் வந்த பிறகுதான் மனிதனுடைய தூக்கம் என்பது மகத்தான அளவிலே குறைந்திருக்கு. அதனால தான் நான் சொன்னேன், 100 வருஷங்களுக்கு முன்னால், 50 வருஷங்களுக்கு முன்னால் இல்லாத மாபெரும் சிக்கல் இப்போது வந்திருக்கிறது. நிபுணர்கள் இதை என்ன சொல்லுகிறார்கள் என்றால், this is the new pandemic என்று சொல்லுகிறார்கள். தொற்று நோய் வந்த போது எப்படி பதறினோம் நாம், எல்லாருக்கும் அது தெரிஞ்சுது. ஆனா யாருக்குமே தெரியாத சைலண்ட் கில்லர் என்ன தெரியுமா? Sleep deprivation. சரி, நம்ம நினைப்போம், என்ன இப்போ அவன் 5.5 மணி நேரம் தூங்கினா என்ன கெட்டு போச்சு? சரியா சாப்பிடலனாக்கா நமக்கு தெரியும், நம்ம சாப்பிட்டுப்போம். சரியா தூங்கலைன்னா உடல் தனக்கான தூக்கத்தை தானே தேடிக்கொள்ளாதா? தூக்கம் வந்தால் தூங்கிட்டு போகிற இது ஒவ்வொரு நாளும் இதை தள்ளி போட தள்ளி போட தள்ளி போட என்ன பிரச்சனை வரும்? அதைத்தான் சொல்ல போகிறேன் நான் இங்கே. இளைஞர்களுக்கு காதல் மீதும் காதலின் மீது இருக்கிற சுவையிலுமே ஆர்வம் குறைந்து விடும் என்று சொல்லுகிறார். ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினிலே விளைவது மழலையடா என்று கண்ணதாசன் எழுதினார். அந்த துடிப்பும் ஆர்வமும் கொள்ள வேண்டிய 2 பேரினுடைய தூக்கம் அளவுக்கு மீறி குறைந்தால் துடிப்பும் ஆர்வமும் இருக்காது, கவிதைகளும் இருக்காது, அந்த கவிதைகளை கொண்டாடுகிற குழந்தைகளும் இருக்க மாட்டார்கள். குழந்தைகள் இல்லாவிட்டால் கல்யாண மாலை யாருக்கு கல்யாணத்தை செய்து வைக்கும்? இது மகத்தான பிரச்சனை சார். அந்த காதல் தோன்ற வேண்டிய வயதில் அது தோன்ற வேண்டும், அதுதான் வாழ்க்கையை அழகாக்கும். ஆனால் அதற்கான ஆர்வத்தையே எது குறைக்கும் என்றால் ஸ்லீப்லெஸ்னஸ் will drive that. தூக்கமின்மை அதை முன்னகர்த்தி செல்லும். இப்போ ஒரு 100 வருஷம் கழிச்சு நம்முடைய இளைஞர்கள் எப்படி இருப்பார்கள் என்று நினைத்து பார்க்கவே எனக்கு அச்சமாக இருக்கிறது. எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், ஏன் தூங்கணும்? தூக்கம்னு ஒன்று ஏன் வந்தது? அப்துல் கலாம் ஐயா சொல்லுகிறார், கனவு என்பது என்ன தெரியுமா? தூக்கத்தில் வருவதல்ல கனவு, எது உன்னை தூங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவு அப்படின்னு சொன்னார்.
கலாம் சொன்னது மேதைகளுக்கு, சாதனையாளர்களுக்கு. ஆனால் அவர்களுக்கு கூட தேவை அடிப்படையாக ஒரு நாளைக்கு 7லிருந்து 8 மணி நேர தூக்கம். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களால் ஒவ்வொரு நாளும் 7லிருந்து 8 மணி நேரம் நிறைவாக தூங்கினேன் என்று சொல்லி உங்கள் படுக்கையிலிருந்து எழுந்து வர முடிகிறதா? நம்மில் பலரால் அது முடிவதில்லை. தூக்கம் வராதுக்கு என்ன காரணம்? முதல்ல தூக்கம் வரும்போது என்ன நடக்கிறது? முதல்ல முழிச்சுக்கிட்டே இருக்கோம், தூங்கணும்னு நம்ம மனசுக்கு நாமே சொல்லிக்கிறோம். ஆல்ஃபா அலைகள் என்று அதை சொல்லுகிறார்கள். ஒரு வினாடிக்கு 10 ஆல்ஃபா அலைகள். அது நம்முடைய மூளையில் தோன்றுகிற ஒரு விதமான அலை. ஆல்ஃபா அலைகள் ஒரு நொடிக்கு 10 அலைகள். இன்னும் கொஞ்சம் கண்ணை மூடினா அது அப்படியே கம்மியாகி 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 ஒரு நொடிக்கு 3 அலை ஆகும். இதுவரை விழிப்பு தான், நீங்கள் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இதுக்கு அடுத்த stage, it's called the REM stage, REM, rapid eye movement stage. நீங்கள் தூங்குறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணை மூடியிருப்பாங்க, ஆனால் உள்ளே இருக்கிற கருவிழியை வலது பக்கமும் இடது பக்கமும் அப்படியே போயிட்டு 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 வரும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். ஏன்னா இந்த ஸ்டேஜில் தான் கனவு வரும். இந்த கனவு வருதே உடல் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஏமாற்று வேலை என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. என்ன கனவு வருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு ஏமாற்று வேலை. ஏனென்றால் உங்களினுடைய ரெம் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்லீப்ல உடல் என்ன செய்கிறது என்றால், உங்களை கனவு காண வச்சுட்டு நீங்க லேசா தூக்கமும் முழிப்புமா இருக்கிற நேரத்தில் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளுகிறது. லேப்டாப் யூஸ் பண்ற எல்லாருக்கும் தெரியும், ரெஃப்ரெஷ் பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரெஃப்ரெஷ் பட்டனை ஒவ்வொரு முறை ப்ரெஸ் பண்ணும் போதும் அந்த செயலிகள் தம்மைத்தாமே புதுப்பித்துக் கொள்ளுகிறது. நம்முடைய ரெம் ஸ்டேஜ் தான் நமக்கான ரெஃப்ரெஷ் பட்டன். உடல் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளுவது அந்த ரெம் ஸ்டேஜில் தான். மூளை சொல்லுது, இந்த முட்டா பையன் 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்தாரு, அவன் பேரெல்லாம் நினைவு வச்சிட்டு இருக்கான், அவனுக்கு இப்போ அதெல்லாம் தேவையில்லை. அந்த மெமரிஸ் எல்லாம் பின்னாடி போட்டுட்டு நாளைக்கு பரீட்சை இருக்குல்ல அவனுக்கு, அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணுறதுக்கு தேவையான தகவலை முன்னாடி கொடுக்கலாம். எந்த தகவலை முன்னே வைப்பது, எந்த தகவலை பின்னே வைப்பது என்ற முடிவுகளை மூளை எடுக்கிற ஸ்டேஜ் ரெம் ஸ்டேஜ் தான். ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ் அது. அதற்கு அடுத்த கட்டம் தான் நான் ரெம் ஸ்டேஜ். அதுதான் டீப் ஸ்லீப். நீங்கள் போய் நல்ல ஒரு 5 மணி நேரம் அந்த டீப் ஸ்லீப்பில் இருக்கணும். அதில் இருந்துட்டு நீங்கள் வெளியில் வருகிற போது தான் உங்களினுடைய உடலும் மூளையும் புதுப்பிக்கப்பட்டிருக்கும். அடுத்த நாளை உங்களால் சந்திக்க முடியும். இது இல்லை என்றால் என்ன ஆகும்? இப்போ இவங்க என்னென்ன வியாதியெல்லாம் இருக்குன்னு அந்த 2 டாக்டர்ஸும் சொன்னாங்களோ, எல்லா வியாதியும் தூங்காதவனுக்கு சீக்கிரமே வரும். சர்க்கரை வியாதியிலிருந்து, மூளை பாதிப்பிலிருந்து, ஹார்ட் அட்டாக்கிலிருந்து, if you sleep less you live less, அவ்வளோதான்.
அலட்சியம் வேண்டாமே உறக்கத்தில் தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர் அடுத்த வாரம்.
காதல், கவலை, காயம், இந்த 3 இருப்பவர்களுக்கு தூக்கம் வராது. காதலிக்கிறவர்களுக்கு அவங்களுக்கு தூக்கம் வராதோடு இல்லை, அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது தூங்கினாலே அவங்களுக்கு பிடிக்காது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.